Hello viewers, welcome to way to coop. நான் உங்கள் டிஜே. ஸோ இன்றைக்கி இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா ஆர்பிஐயோட ரெப்போ ரேட்டும் Reverse repo ரேட்டும் தான் பார்க்க போகிறோம். ஆல்ரெடி வந்து பார்த்தீங்கன்னா ஆர்பிஐ பற்றி நம்ம புக்கில் இருக்கிற கொடுத்துருக்க தகவல் எல்லாமே வந்து உங்களுக்கு நான் வீடியோவாக சொல்லியிருக்கிறேன். ஸோ அதோட ரிலேட்டட் தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டு டாப்பிக்குமே. இதுவும் ஒரு சில டைமில் வந்து பார்த்தீங்கன்னா குரூப் ஒன் லெவல் வரைக்குமே கேட்குறாங்க, ஓகேங்களா? ஸோ ஆர்பிஐ பற்றி கேட்கணுன்னாலே இந்த ரெப்போ ரேட்டும் Reverse repo ரேட்டும் இதை பற்றி கேட்காம கொஷினாக இருக்காது, ஓகேங்களா? ஸோ அந்த வகையில் ரெப்போ ரேட்னா அப்படின்னா என்ன, Reverse repo ரேட்னா அப்படின்னா என்னன்னு தான் வந்து பார்க்க போகிறோம். சிம்பிளாக சொல்லப்போனால் வந்து பார்த்தீங்கன்னா இது ஒரு இன்ட்ரெஸ்ட்டு, அதாவது ஆர்பிஐ வாங்கிச்சுன்னா ஒரு இன்ட்ரெஸ்ட்டை வாங்கிச்சுன்னா அது வந்து பார்த்தீங்கன்னா ரெப்போ ரேட்னு சொல்லுவாங்க. இதே அதே இன்ட்ரெஸ்ட்டை ஆர்பிஐ மற்ற நிறுவனங்களுக்கு கொடுத்துச்சுன்னா வந்து பார்த்தீங்கன்னா Reverse repo ரேட்னு சொல்லுவாங்க, ஓகேங்களா? ஸோ ப்ரீஃபாக வந்து படிச்சுக்கலாம். ஆர்பிஐ வங்கியானது இதர வங்கிகளின் அவசர தேவை நிதிகளை பூர்த்தி செய்யும் பொருட்டு அவற்றிற்கு வழங்கும் கடனுக்கான வட்டி விகிதம் Repo rate என்று அழைக்கப்படுகிறதுன்னு சொல்லியிருக்காங்க, ஓகேங்களா? இப்போ என்ன அர்த்தம்னா ஆர்பிஐ கிட்ட இதர வங்கிகள் வந்துட்டு கடன் வந்து கேட்கும், ஓகேங்களா? ஏதாவது ஒரு அவசர தேவையாக இருந்தால். ஏன்னா வங்கிகளுக்கெல்லாம் வங்கி தான் வந்து பார்த்தீங்கன்னா ஆர்பிஐன்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த வகையில் மற்ற வங்கிகள் வந்துட்டு ஆர்பிஐகிட்ட கடன் வாங்கும் போது அந்த வாங்கின கடனுக்காக அவங்க வந்துட்டு சம் ஆஃப் அமௌண்ட்டை இன்ட்ரெஸ்ட்டாக பே பண்ணுவாங்க. ஸோ அந்த இன்ட்ரெஸ்ட்டுக்கான பேர் தான் வந்து பார்த்தீங்கன்னா Repo rate. அது வந்து ஆர்பிஐ வாங்கிக்குது, ஓகேங்களா? இது ஒரு கான்செப்ட். இதுக்கு ஆப்போசிட் அப்படியே, ஓகேங்களா? இப்போது இதில் வந்து பார்த்தீங்கன்னா வங்கிகள் தங்களிடம் உள்ள உபரி நிதிகளை ஆர்பிஐயில் இட்டு வைக்கும் பொழுது இதற்கு ஆர்பிஐ வழங்கும் வட்டி Reverse repo rate ஆகும். ஸோ இதில் என்னன்னு பார்த்தீங்கன்னா இப்போது அவங்கக்கிட்ட காசு இல்லாததுனால வந்து பார்த்தீங்கன்னா கடன் வாங்குறாங்க ஆர்பிஐ கிட்ட. பட் எக்ஸ்ட்ரா அமௌண்ட் இருக்குது அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா ஆர்பிஐ கிட்ட ஒரு அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணி அவங்க வந்துட்டு முதலீடு வந்து பண்ணி வைக்கலாம், ஓகேங்களா? ஸோ அதுதான் வந்து பார்த்துருந்தோம். ஆர்பிஐ வந்துட்டு பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய நிறுவனங்களோட நடப்பு கணக்கு எல்லாமே பராமரிக்குதுன்னு பார்த்துருந்தோம், ஓகேங்களா? ஸோ அந்த வகையில் ஆர்பிஐயில் கணக்கு தொடங்கி அவங்கக்கிட்ட அமௌண்ட் போட்டு வச்சிருக்கிற அமௌண்ட்டுக்கு ஒரு இன்ட்ரெஸ்ட் வந்துட்டு ஆர்பிஐ வந்துட்டு பே பண்ணும். ஸோ அதுதான் வந்து பார்த்தீங்கன்னா Reverse repo ரேட்னு சொல்லுவாங்க. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஆர்பிஐக்கு உள்ளே வந்துட்டு அமௌண்ட் வருது, இன்ட்ரெஸ்ட்டாக வருது. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஆர்பிஐயில் இருக்கிற அமௌண்ட்டுக்கு இது இன்ட்ரெஸ்ட்டு மற்ற நிறுவனங்களுக்கு வந்து கொடுக்குது, ஓகேங்களா? ஸோ இதுதான் கான்செப்ட்டு. ஏன்னா உங்களுக்கு ஒரு டயக்ராம்லேயே வந்து காமிக்கிறேன், ஓகேங்களா? இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ரெப்போ ரேட்னா ஆர்பிஐ இருக்குது, ஆர்பிஐ வந்து மற்ற நிறுவனங்களுக்கு கடன் கொடுத்துருக்கு, அவங்க வந்துட்டு இன்ட்ரெஸ்ட்டு பே பண்ணுறாங்க, ஓகேங்களா? ரிசீவிங் இன்ட்ரெஸ்ட், ஓகேங்களா? இதே Reverse repo ரேட்டில் நிறுவனங்கள் வந்து இங்கே இருக்குது, இவங்க வந்துட்டு பார்த்தீங்கன்னா இங்கே போயிட்டு முதலீடு பண்ணி வைக்கிறாங்க ஆர்பிஐயில், ஓகேங்களா? ஸோ அதனால் அந்த அமௌண்ட்டுக்கு ஆர்பிஐ வந்துட்டு இன்ட்ரெஸ்ட் இவங்களுக்கு பே பண்ணுது. ஸோ இதுதான் சிம்பிள் கான்செப்ட் தான், ஓகேங்களா? ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க, மறக்காம உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். ஸோ இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லான கண்டென்ட் வேணும்னா நம்ம சேனலை மறக்காமல் ஃபாலோ பண்ணிக்கோங்க. Thank you to all.